இன்னைக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு அற்புதமான பயணத்துக்கு போக போறோம். ஆமாங்க, நேரத்தை பின்னோக்கி ஓடவிட்டு ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி வடகிழக்கு ஆப்பிரிக்காவுல நைல் நதிக்கரையில தழைத்தோங்கிய ஒரு மகத்தான நாகரிகத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் பண்டைய எகிப்து. இந்த நாகரிகம் வெறும் கட்டிடங்களுக்கு மட்டும் பேர் போனது இல்ல. அவங்களோட வாழ்க்கை முறை, நம்பிக்கைகள், கலைகன்னு எல்லாமே ஆச்சரியப்பட வைக்க விஷயங்கள். நினைச்சு பாருங்க, இன்னைக்கு நான் பார்க்கிற பிரம்மாண்டமான பிரமிட்கள், வானியர் சிலைகள், மர்மங்கள் நிறைந்த கல்லறைகள் எல்லாம் அவங்களோட படைப்புதான். அவங்கிட்ட இருந்த சிக்கலான மத நம்பிக்கைகள், கடவுள்கள் மேல் அவங்க வச்சிருந்த பக்தி, மரணத்துக்கு பிறகான வாழ்க்கைய பத்தி அவங்க சிந்திச்ச விதம் எல்லாமே தனித்துவமானது. அவங்களோட கலாச்சாரம் எவ்வளவு மேம்பட்டதா இருந்துச்சுன்னா இன்னைக்கும் நாம அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த நாகரிகம் சுமார் மூவாயிரம் வருஷங்களுக்கு மேல நிலச்சு நின்னுச்சுன்னா பாத்துக்கோங்களேன், அதோட ஆழமும் அகலமும் எவ்வளவு பெருசுன்னு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச இந்த நாகரிகம் உலக சரித்திரத்துல தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்கு. அவங்க விட்டுட்டு போன தடைங்க இன்னக்கும் நம்மை மிரள வைக்குது, சிந்திக்க வைக்குது. இந்த வீடியோல நாம அந்த பண்டைய எகிப்தோட மறைக்கப்பட்ட சில ரகசியங்களையும் அவங்களோட வாழ்க்கை முறையும் ஆழமா பார்க்க போறோம். வாங்க, இந்த சுவாரஸ்யமான பயணத்தை ஒன்னா ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு நிறைய ஆச்சரியங்கள் காத்திருக்கு. பண்டைய எகிப்திய நாகரிகத்தோட வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் எதுன்னு கேட்டா அது சந்தேகமே இல்லாம் நைல் நதி தாங்க. இந்த நதி இல்லைன்னா ஒருவேளை எகிப்திய நாகரிகமே உருவாகாம போயிருக்கலாம். நைல் நதி வெறும் ஒரு ஆறு மட்டும் கிடையாது, அது எகிப்தியர்களுக்கு ஒரு தெய்வம் மாதிரி. அவங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு அம்சத்திலையும் நைல் நதியோட பங்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆப்பிரிக்கா கண்டத்தோட மையப்பகுதியில உற்பத்தியாகி ஆயிரக்கணக்கான மைல்கள் பயணம் செஞ்சு மத்திய தரைக்கடல கலக்குற இந்த நதி எகிப்த செழிப்பான பூமியா மாத்துச்சு. பாலைவனத்துக்கு நடுவுல ஒரு பசுமை சோலையா எகிப்து திகழ்ந்ததுக்கு காரணமே இந்த நதிதான். வருஷா வருஷம் நைல நதியில ஏற்படுற வெள்ளப்பெருக்கு சுத்தி இருக்கிற நிலங்கள்ல வளமான வண்டல் மண்ணை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வண்டல் மண் விவசாயத்துக்கு ரொம்ப உகந்தது. அதனாலதான் எகிப்தியர்கள் தங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை எளிதா விளைவிக்க முடிஞ்சது. கோதுமை, பார்லி, காய்கறிகள், பழங்கன்னு பலவிதமான பயிர்களை அவங்க சாகுபடி செஞ்சாங்க. இந்த விவசாய செழிப்புதான் அவங்க நாகரிகம் வளர ஒரு முக்கியமான அடித்தளமா அமைஞ்சது. எகிப்து நைலின் கொடை அப்படின்னு சரித்திர அறிஞர் ஹெரோடோட்டஸ் சொன்னது எவ்வளவு உண்மை பாருங்க.
இந்த நதி அவங்களுக்கு உணவு மட்டும் கொடுக்கல, அவங்களோட பொருளாதாரத்துக்கும் முதுகெலும்பா இருந்துச்சு. நைல் நதி விவசாயத்துக்கு மட்டும் இல்லாம போக்குவரத்துக்கு ஒரு முக்கியமான வழியாவும் பயன்பட்டுச்சு. பெரிய பெரிய கற்களையும் மற்ற பொருட்களையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக படகுகளை பயன்படுத்தினாங்க. நைல் நதி மூலமா எகிப்தோட வடக்கு பகுதியும் தெற்கு பகுதியும் இணைக்கப்பட்டு ஒரு ஒன்றுபட்ட ராஜ்யமா உருவாறதுக்கு இது ரொம்ப உதவியா இருந்துச்சு. வியாபாரமும் இந்த நதி மூலமா சிறப்பா நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம நைல நதியோட சூழ்ச்சி, வெள்ளம் வருவது, வடிவது, பயிர் வருவது, இது எல்லாமே அவங்களோட காலண்டர் முறைக்கும் மத நம்பிக்கைகளுக்கும் சூட அடிப்படையா அமைஞ்சது. அவங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு துடிப்பிலையும் நைல் நதி கலந்து இருந்துச்சு. பண்டைய எகிப்தை ஆட்சி செஞ்சவங்க பாரோகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாரோக்கள் வெறும் அரசர்கள் மட்டும் கிடையாதுங்க. அவங்க தெய்வமாவும் பார்த்தாங்க, அதே சமயம் மனிதனாவும் ஏற்றுட்டாங்க. ஒரு பாரோ ஆட்சிக்கு வர்றதுங்குது கடவுளோட விருப்பம்னு மக்கள் நம்பினாங்க. பாரோதான் நாட்டுல சட்டம் ஒழுங்க பாதுகாக்கிறது, எதிரிகள் கிட்ட இருந்து நாட்டை காப்பாற்றுது, கடவுள்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை சரியா செய்யுதுன்னு எல்லாத்துக்கும் பொறுப்பானவர். அவரோட வார்த்தை தான் சட்டம். ஒரு பாரோ நல்லா ஆட்சி செஞ்சா நாடு செழிப்பா இருக்கும், மக்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்கன்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருந்துச்சு. பாரோக்களை கடவுளோட பிரதிநிதியா, சில சமயம் கடவுளோட மகனாவே மக்கள் பார்த்தாங்க. உதாரணத்துக்கு ஹோரஸ்ங்கிற கடவுளோட பூலோவா பூலோவா அவதாரமா பாரோவை கருதினாங்க. சூரிய கடவுளான ராவோட மகனாவும் சில சமயங்கள்ல சொல்லப்பட்டாங்க. இதனால் பாரோவுக்கு ஒரு தெய்வீக சக்தி இருக்கதா நம்பினாங்க. அவர் மூலமாதான் கடவுள்களோட அருள் நாட்டுக்கு கிடைக்கும்னு நினைச்சாங்க. மாத் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கோட்பாடு எகிப்துல இருந்துச்சு. அதுக்கு அர்த்தம் பிரபஞ்சத்தோட ஒழுங்கு, நீதி, உண்மை. இந்த மாத்தை நிலைநாட்டுறது பாரோவோட முக்கியமான கடமையா இருந்துச்சு. அதே சமயம் பாரோக்கள் மனிதர்களாவும் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு குடும்பம் இருந்துச்சு. அவங்களும் சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையும் அனுபவிச்சாங்க. அவங்க தான் ராணுவத்தை வழி நடத்தினாங்க. பெரிய பெரிய கோயில கட்டடங்கள் பெருமிக்க கட்டதற்கு உத்தரவு போட்டாங்க. துட்டங்காமன், இரண்டாம் ராமேஸ், ஹட்செப்சுட் மாதிரி பல புகழ்பெற்ற பாரோக்கள் எகிப்தை ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு பாரோவும் அவங்க காலத்துல எகிப்தோட வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு வகையில பங்களிப்பு செஞ்சிருக்காங்க. அவங்களோட கல்லறைகளான பிரமிட்கள் அவங்களோட அதிகாரத்தையும் அவங்க மேல மக்கள் வச்சிருந்த மரியாதையையும் இன்னக்கும் நமக்கு சொல்லுது.
எகிப்துன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது பிரமிட்கள் தான். குறிப்பா கீசாவுல இருக்க அந்த மூணு பெரிய பிரமிட்கள் உலக அதிசயங்களா இன்னக்கும் நிமிர்ந்து நிக்குது. இந்த பிரமிட்கள் எதுக்காக கட்டுனாங்க தெரியுமா? அது பாரோக்களோட சமாதிகள் தாங்க. பாரோக்கள் இறந்த பிறகு அவங்களோட உடலை மம்மியாக்கி இந்த பிரமிட்களுக்குள்ள பத்திரமா வைப்பாங்க. அவங்களோட ஆன்மா மறு உலகத்துக்கு போறதுக்கு இந்த பிரமிட்கள் ஒரு வாசலா இருக்கும்னு நம்பினாங்க. மஸ்தபான்னு சொல்லப்பட சாதாரண செங்கல் கல்லறைகள்ல இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் படிக்கட்டு பிரமிட், அதுக்கப்புறம் தான் நாம பார்க்கிற இந்த சூம்பு வடிய பிரமிட்கள் உருவாச்சு. கீசாவுல இருக்க குப்பு, காப்ரே, மெங்கோரே பிரமிட்கள் தான் ரொம்ப பெருசு. இதுல குப்புவோட பிரமிட் தான் உலகத்தோட ஏழு அதிசயங்கள்ல ஒன்னா இருந்துச்சு. ஹியா இப்போ மிச்சம் இருக்க ஒரே அதிசயம் இதுதான். இந்த பிரமிட்களை கட்டுறதுக்கு எவ்வளவு பெரிய மனித உழைப்பும் பொறியியல் அறிவும் தேவைப்பட்டிருக்கும்னு நினைச்சு பாருங்க. லட்சக்கணக்கான டன் எடை கொண்ட பெரிய பெரிய பாறைகளை வெட்டி எடுத்து அத பல மைல தூரத்துக்கு இழுத்துட்டு வந்து ஒன்னு மேல ஒன்னா அவ்வளவு உயரத்துக்கு அடுக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இதுக்கு பின்னாடி இருக்க அவங்களோ கணித அறிவும் வானியல் அறிவும் நம்மை ஆச்சரியப்பட வைக்குது. இந்த பிரமிட்களோட கட்டுமான இன்னக்கும் ஒரு புதிராதான் இருக்கு. அவ்வளவு பெரிய பாறைகளை எப்படி மேல ஏற்றுனாங்க, அவ்வளவு துல்லியமா எப்படி கட்டுனாங்கன்னு பல கேள்வி இருக்கு. பிரமிட்களுக்குள்ள சிக்கலான பாதைகள், அறைகள் எல்லாம் அமைச்சிருக்காங்க. பாரோவோட உடலையும் அவரோட உடல்களையும் திருடுகள் கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கா இப்படி செஞ்சிருக்கலாம். இந்த பிரமிட்கள் வெறும் கல்லறைகள் மட்டும் இல்ல, அது பண்டை எகிப்தியர்களோட கட்டிடக்கலை திறமைக்கும் அவங்களோட விடாமுயற்சிக்கும் அவங்க பாரோக்கள் மேல வச்சிருந்த மரியாதைக்கும் ஒரு நிரந்தர சாட்சியா நிக்குது. பண்டைய எகிப்தியர்கள் பயன்படுத்தின எழுத்து முறைக்கு பேர் தான் ஹையரோகிளிப்ஸ். இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு எழுத்து முறை. நாம் இன்னைக்கு பயன்படுத்துற மாதிரி எழுத்துக்கள் இல்லாம் அவங்க சித்திரங்களை தான் எழுத்துக்களா பயன்படுத்தினாங்க. ஒவ்வொரு சித்திரம் ஒரு ஒலியையோ ஒரு சொல்லையோ அல்லது ஒரு கருத்தையோ குறிக்கும். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் இந்த எழுத்துக்களை. கோயில சுவர்கள, கல்லறைகள்ல, அப்புறம் பப்பரஸ்னு சொல்லப்படுற ஒரு வகை காகிதத்துல எழுதி வச்சிருக்காங்க. அவங்களோட சரித்திரத்தையும் மத நம்பிக்கைகளையும் அன்றாட வாழ்க்கையையும் பதிவு செய்ய இந்த ஹையரோகிளிப்ஸ் ரொம்ப உதவியா இருந்துச்சு. இந்த ஹையரோகிளிப்ஸ் எழுத்து முறை கொஞ்சம் சிக்கலானதுதாங்க. சில குறியீடுகள் முழு வார்த்தையும் குறிக்கும், சில குறியீடுகள் சில ஒலிகளை மட்டும் குறிக்கும், இன்னும் சில குறியீடுகள் ஒரு வார்த்தையோட அர்த்தத்தை தெளிவுபடுத்துறதுக்காக பயன்படுத்தப்படும்.
இந்த எழுத்துக்களை படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் தனியா பயிற்சி எடுத்தவங்க ஸ்கிரைப்ஸ், அதாவது எழுத்தர்கள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு சமூகத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்துச்சு. ஏன்னா அவங்கதான் பாரோவோட ஆணைகளையும் கோயில கணக்குகளையும் மத நூல்களையும் எழுதி பாதுகாத்தாங்க. இந்த எழுத்துக்களை செதுக்கிறதுக்கும் வரையறதுக்கும் அவங்களுக்கு நல்ல கலைத்திறனும் தேவைப்பட்டுச்சு. பல வருஷங்களா இந்த ஹையரோகிளிப்ஸ் எழுத்துக்களோட அர்த்தம் யாருக்குமே தெரியாம இருந்துச்சு. ஆனா ஒன் நைன்டி நைன்ல ரொசெட்டா ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு கல்லை கண்டுபிடிச்சாங்க. அந்த கல்ல ஒரே செய்தி மூணு விதமான எழுத்துக்கள்ல எழுதப்பட்டிருந்துச்சு. ஹையரோகிளிப்ஸ், டெமோடிக் டெமோடிக் இன்னொரு எழுத்து முறை, அப்புறம் கிரேக்கம். கிரேக்க மொழி நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதா அதை வச்சு ஹையரோகிளிப்ஸோட ரகசியத்தை பிரெஞ்சு அறிஞர் ஜீன் பிரான்சுவா ஷாம்போலியோன் கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறம் தான் எகிப்திய நாகரிகத்தை பத்தி நமக்கு இவ்வளவு விஷயங்க தெரிய வந்துச்சு. பண்டைய எகிப்தியர்கள் மரணத்துக்கு பிறகும் வாழ்க்கை இருக்குன்னு ரொம்ப ஆழமா நம்பினாங்க. அவங்களோட நம்பிக்கையின் படி ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட ஆன்மா பாவம் உயிர் சக்தியும் காவும் உடலை விட்டு பிடிஞ்சிடும். ஆனா மறு உலகத்துல அவங்க தொடர்ந்து வாழணும்னா இந்த ஆன்மாவும் உயிர் சக்தியும் அவங்களோட உடலை அடையாளம் கண்டு திரும்பவும் ஒன்னு சேரணும். அதுக்காகத்தான் அவங்க முக்கியமானவங்களோட உடலை அழியாம பாதுகாக்க மம்மிகேஷன் அப்படிங்கிற ஒரு முறையை கடைபிடிச்சாங்க. குறிப்பா பாரோக்கள், அவங்க குடும்பத்தினர், பெரிய அதிகாரிகள், பணக்காரங்க இவங்களோட உடல்களை தான் மம்மியாக்குனாங்க. மம்மிகேஷன்ங்கிறது ரொம்ப நுட்பமான பல நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு செயல்முறை. முதல்ல இருந்தவரோட உடல்ல இருந்து மூளை, வயிறு, குடல் மாதிரி உறுப்புகளை அகற்றிடுவாங்க. இதயத்தை மட்டும் உடலுக்குள்ளேயே விட்டுடுவாங்க. ஏன்னா மலகத்துல நடக்க போற நியாய விசாரணையில இதயம் ரொம்ப முக்கியம்னு நம்பினாங்க. அப்புறம் உடலை நேட்ரான் உப்புல பல நாட்கள் ஊற வச்சு அதுல இருக்க ஈரப்பதத்தை எல்லாம் எடுத்துடுவாங்க. இது உடம்பு அழுகி போகாம இருக்க உதவும். அதுக்கப்புறம் உடலை வாசன திரவியங்களால சுத்தம் செஞ்சு லின துணிகளால பல அடுக்குகளுக்கு சுத்துவாங்க. இப்படி சுத்துற நடுவுல தாயத்துகளையும் வச்சு சுத்துவாங்க. இது அவங்க தீய சக்திகள்கிட்ட இருந்து பாதுகாக்குன்னு நம்பினாங்க. மம்மிகேஷன் செய்யறதுக்குன்னே தனியா ஆட்க இருந்தாங்க. அவங்க இந்த வேலையில ரொம்ப கைதேர்ந்தவங்களா இருந்தாங்க. இறுதி சடங்குகளின் கடவுளான அனுபிஸ்தான் மம்மிகேஷனுக்கு அதிபதின்னு நம்பினாங்க. மம்மியாக்கப்பட்ட உடலை ஒரு அழகான சவப்பெட்டியில வச்சு அப்புறம் அப்ப ஒரு பெரிய கியத்லி சப்பெட்டியில வச்சு கல்லறையில அடக்கம் பண்ணுவாங்க. பாரோக்களோட மம்மிகள் இன்னும் பிரம்மாண்டமான முறையில பாதுகாக்கப்பட்டுச்சு. சில சமயம் அவங்களுக்கு பிடிச்ச செல்ல பிராணிகளையும் மம்மியாக்கி சூடவே புதைச்சிருக்காங்க. இந்த மம்மிகேஷன் முறை அவங்களோட மறு உலக நம்பிக்கை எவ்வளவு ஆழமாய் இருந்துச்சுங்கிறதை காட்டுது.
பண்டைய எகிப்தியர்களோட மதம் ரொம்ப தனித்துவமானது. அவங்க ஒரே கடவுளை வணங்காம பல கடவுளை வணங்கினாங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தெய்வங்கள் அவங்கிட்ட இருந்துச்சுன்னு சொல்லாங்க. ஒவ்வொரு தெய்வமும் வாழ்க்கையோட ஒவ்வொரு அம்சத்தை, இயற்கையோட ஒவ்வொரு சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துச்சு. சூரியன், சந்திரன், வானம், பூமி, நைல் நதி, விவசாயம், காதல், போர், மரணம்னு எல்லாத்துக்குமே தனித்தனி கடவுள்கள் இருந்தாங்க. இந்த கடவுள்களை அவங்க ரொம்ப பக்தியோட வழிபட்டாங்க. அவங்களோட அருள் பேர் பல சடங்குகளையும் செஞ்சாங்க. அவங்களோட முக்கியமான கடவுள்கள சிலரை குறிப்பிடும்னா, ரா சூரிய கடவுள், இவர்தான் கடவுள்களுக்கெல்லாம் அரசன் மாதிரி. ஓசிரிஸ் பாதாள் உலகத்தோட கடவுள், இவர்தான் இறந்தவங்களுக்கு நியாயம் வழங்குவர். சிஸ் ஓசிரிஸோட மனைவி, தாய்மையின் தெய்வம், மந்திர சக்திகளுக்கு அதிபதி. ஹோரஸ் ஓசிரிஸ் மற்றும் சைட்ஸின் மகன், வானத்து கடவுள், பாரோக்களோட பாதுகாவலர். அனுபிஸ் நரிமுகம் கொண்டவர், மம்மிகேஷன் மற்றும் இறுதி சடங்குகளின் கடவுள். இப்படி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு குறிப்பிட்ட உருவம், சின்னம், பொறுப்பு இருந்துச்சு. பல கடவுள்கள் பாதி மனிதன் பாதி விலங்கு உருவத்துல சித்தரிக்கப்பட்டாங்க. இந்த கடவுளுக்காக பெரிய பெரிய கோயில்களை கட்டுனாங்க. கோயில்கள் வெறும் வழிபாட்டு இடங்கள் மட்டும் இல்ல, அது கடவுள்களோட வீடா கருதப்பட்டுச்சு. அங்க பூசாரிகள் தினசரி சடங்குகளை செஞ்சாங்க. கடவுளுக்கு படையல் வச்சு வழிபட்டாங்க. வருஷா வருஷம் பல திருவிழாக்கள் நடக்கும். அதுல மக்கள் எல்லாரும் கலந்துக்குவாங்க. மதம் அவங்களோட அன்றாட வாழ்க்கையிலையும் அரசாங்க நிர்வாகத்திலையும் ரொம்ப முக்கியமான பங்கை வகிச்சுச்சு. பாரோவே கடவுளோட பிரதிநிதியா கருதப்பட்டதால மதமும் அரசியலும் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சு இருந்துச்சு. மான்கிற பிரபஞ்ச ஒழுங்க காப்பாத்துறது அவங்க மதத்தோட மைய கருத்தா இருந்துச்சு. சாப்டர் செவன் மறைவுக்கு பின் வாழ்வு, நித்தியத்துக்கான பயணம். பண்டைய எகிப்தியர்கள் ஒரு முடிவா பார்க்கலைங்க. அது ஒரு அடுத்த கட்ட வாழ்க்கைக்கான தொடக்கமா பார்த்தாங்க. அவங்க ஒரு முடிவே இல்லாத நித்தியமான மறு உலக வாழ்க்கையில ரொம்ப ஆழமான நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அந்த மறு உலக வாழ்க்கை இப்ப இருக்கிற வாழ்க்கையை விட இன்னும் சிறப்பா இருக்கும்னு கனவு கண்டாங்க. ஆறு அப்படின்னு சொல்லப்பட ஒரு சொர்க்க பூமிக்கு போகணுங்கிறதான் அவங்களோட லட்சியமா இருந்துச்சு. அந்த இடத்துல பசியோ நோயோ துன்பமோ இருக்காது, எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கலாம்னு நம்பினாங்க. இந்த மறு உலக பயணத்துக்கு அவங்க உயிரோடு இருக்கும் போதே தயாராக ஆரம்பிச்சிடுவாங்க. ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட ஆன்மா பல சோதனைகளை தாண்டி பாதாள் உலகத்தோட கடவுளான ஓசிஸ் முன்னாடி நியாய விசாரணைக்கு போகும்னு நம்பினாங்க. அங்கதான் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்கும். அதுதான் இதயத்தை எடை போடும் சடங்கு. இறந்தவோட இதயத்தை ஒரு தராசு தட்டுலையும் இன்னொரு தட்டுல மா தெய்வத்தோட இறகையும் உண்மை நீதியோட எண்ணம் வச்சு எடை போடுவாங்க. இதயம் இறகைவில் லேசா இருந்தா அவங்க நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க ஆறு சொர்க்கத்துக்கு போலாம்.
ஒருவேளை இதயம் கனமாயிருந்தா அவங்க பாவம் செஞ்சாங்கன்னு அர்த்தம். அவங்களோட இதயம் அம்மிங்கிற ஒரு பயங்கரமான மிருகத்துக்கு இரையாகிடும். இந்த சடங்கை எழுத்து மற்றும் ஞானத்தின் கடவுளான தோத் பதிவு செய்வார். இந்த மறு உல பயணத்துக்கும் அங்க நித்தியமா வாழறதுக்கும் தேவையான எல்லா பொருட்களையும் இறந்தவங்களோட உடலோட சேர்த்து புதைச்சாங்க. உணவு, பானங்கள், உடைகள், நகைகள், ஆயுதங்கள், அவங்க பயன்படுத்தின பொருட்கள், விளையாட்டு பொருட்கள்னு எதையுமே விட்டு வைக்க. அது மட்டுமில்லாம் ஷாப்தி ஷப்தி அப்படின்னு சொல்லப்பட சின்ன சின்ன வேலைக்கார பொம்மைகளையும் வச்சாங்க. மறு உலகத்துல ஏதாவது வேலை செய்ய வேண்டியிருந்தா இந்த பொம்மைகள் அவங்களுக்கு பதிலா வேலை செய்யும்னு நம்பினாங்க. இறந்தவர்களின் புத்தகம் மாதிரியான மந்திரங்கள் எழுதப்பட்ட பப்பர சுருகளையும் சூடவே வச்சாங்க. இது அவங்களோட மறு ஓல பயணத்துக்கு வழிகாட்டும்னு நினைச்சாங்க. பாரோக்கள், பிரமிட்கள், மம்மிகன்னு பேசும்போது சாதாரண எகிப்தியர்களோட அன்றாட வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கும் இல்லையா? அவங்க வாழ்க்கையும் ரொம்ப சுவாரஸ்யமானதாங்க. பெரும்பான்மையான மக்கள் விவசாயிகளா இருந்தாங்க. நைல் நதிக்கரையோரமா இருக்கிற வளமான நிலங்கள்ல பயிர் செஞ்சாங்க. கோதுமை, பார்லி விளைவிச்சு அதுல இருந்து ரொட்டியும் பீரும் தயாரிச்சாங்க. இதுதான் அவங்களோட முக்கியமான உணவு. அதுபோக மீன் பிடிச்சாங்க, கால்நடைகளை வளர்த்தாங்க. விவசாய வேலை இல்லாத நேரங்கள்ல பாரோக்களுக்காக பெரிய கோயில கட்டங்கள்லையும் பிரமிட்கள்லையும் வேலை செஞ்சாங்க. விவசாயிகள் மட்டுமில்லாம் நிறைய கைவினைஞர்களும் இருந்தாங்க. மண்பாண்டம் செய்யறவங்க, நெசவு செய்யறவங்க, தச்சு வேலை செய்யறவங்க, நகை செய்யறவங்க, கல் சிற்பிகள்னு பல திறமையான கலைஞர்கள் வாழ்ந்தாங்க. அவங்க செஞ்ச பொருட்கள் ரொம்ப தரமானதாவும் அழகானதாவும் இருந்துச்சு. வீடுகள் பெரும்பாலும் களிமண் செங்கலால கட்டப்பட்டுச்சு. குடும்பத்தோட எல்லாரும் ஒன்னா வாழ்ந்தாங்க. அவங்களோட உடைகள் பெரும்பாலும் லினன் துணியால் ஆனது. ஆண்கள் இடுப்புல ஒரு துண்டையும் பெண்கள் உடலை மூடுற மாதிரி ஒரு உடையையும் அணிஞ்சாங்க. சுகாதாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எகிப்தியர்கள் வெறும் உழைப்பாளிகள் மட்டும் இல்ல, அவங்க வாழ்க்கையை ரசிச்சு வாழவும் தெரிஞ்சவங்களா இருந்தாங்க. இசை, நடனம் அவங்க வாழ்க்கையில ஒரு அங்கமா இருந்துச்சு. யாழ், புல்லாங்குழல், தாள் வாத்தியங்கள்னு பல இசைக்கருவிகளை பயன்படுத்தினாங்க. செனட் மாதிரி பலகை விளையாட்டுகளை விளையாடினாங்க. குழந்தைகளுக்கு கதைகள் சொன்னாங்க. நிறைய திருவிழாக்கள் கொண்டாடினாங்க. வேட்டையாடுதல், மீன் பிடித்தல், படகு ஓட்டுதல் போன்றவையும் அவங்களோட பொழுதுபோக்கா இருந்துச்சு. ஒருவருக்கொருவர் உதவி செஞ்சு சமூகத்தோட ஒன்றி வாழ்ந்தாங்க. அவங்களோட அன்றாட வாழ்க்கை எளிமையா இருந்தாலும் நிறைவா இருந்துச்சு.
பண்டைய எகிப்திய நாகரிகம் மறைஞ்சு பல ஆயிரம் வருஷங்கள் ஆனாலும் அவங்களோட பாரம்பரியம் இன்னைக்கும் நம்ம சூடவே வாழ்ந்துகிட்டு இருக்கு. அவங்க விட்டுட்டு போன கலைப்படைப்புகள், கட்டிடங்கள், கண்டுபிடிப்புகள் எல்லாமே உலக சரித்திரத்துல ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவங்களோட கட்டிடக்கலைக்கு பிரமிட்களும் பிரம்மாண்டமான கோயில்களும் வானியல் நிக்கிற ஓபலிஸ் தூண்களும் மிகச் சிறந்த உதாரணங்கள். இன்னைக்கும் இருக்க நவீன பொறியாளர்களையே ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு அவங்களோட தொழில்நுட்பம் மேம்படா இருந்துச்சு. கட்டிடக்கலை மட்டும் இல்லாம் கணிதம், மருத்துவம், வானியல் போன்ற துறைகளையும் அவங்க சிறந்து விளங்கினாங்க. நிலத்தை அளக்கிறதுக்கும் பிரமிட்களை கட்டுறதுக்கும் அவங்க கணிதத்தை பயன்படுத்தினாங்க. உடற்கூறியல் பத்தி அவங்களுக்கு நல்ல அறிவு இருந்துச்சு. சில அறுவை சிகிச்சைகளையும் செஞ்சிருக்காங்கன்னு தெரிய வருது. வருஷத்தை மூன்று நூற்று அறுபத்து ஐந்து நாட்களா பிரிச்சு ஒரு காலண்டர் முறையை உருவாக்கினாங்க. இதுதான் பிற்காலத்துல நாம பயன்படுத்துற காலண்டருக்கு அடிப்படையா அமைஞ்சது. அவங்களோட எழுத்து முறையான ஹையரோகிளிப்ஸ் ஒரு நாகரிகத்தோட சிந்தனைகளை எப்படி பதிவு செய்யலாங்கிறதுக்கு ஒரு உதாரணம். எகிப்தியர்களோட கலைப்படைப்புகள், அது கோயில சுவர்கள்ல இருக்க ஓவியங்களா இருக்கலாம், கல்லறைகள்ல இருக்க சிற்பங்களா இருக்கலாம், அவங்க செஞ்ச நகைகளா இருக்கலாம். எல்லாமே ரொம்ப நுட்பமான வேலைப்பாடுகளோடு உயிர் ஓவியமா இருக்கு. இந்த கலைப்பொருட்கள் அவங்களோட மத நம்பிக்கைகளையும் வாழ்க்கை முறையையும் அரசர்களோட பெருமைகளையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுது. உலகத்துல இருக்கிற பல மியூசியங்கள்ல எகிப்திய கலைப்பொருட்கள் ரொம்ப முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. இன்னைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் எகிப்துக்கு போய் அவங்களோட பாரம்பரிய சின்னங்களை பார்த்து பிரமிச்சு போறாங்க. அவங்களோட பாரம்பரியம் உண்மையிலேயே அழியாதது. எகிப்தோட சரித்திரத்துல ரொம்ப புகழ்பெற அதே சமயம் சர்ச்சைக்குரிய ஒரு நபர்தான் கிளியோபாட்ரா. அவங்கதான் பண்டைய எகிப்தோட கடைசி பாரோ, அதாவது கடைசி அரசி. கிளியோபாட்ரான்னு சொன்னாலே அவங்களோட அழகு, காதல் கதைகள், ரோமானிய தளபதிகளான ஜூலியஸ் சீசர், மார்க் ஆண்டனியுடனான அவங்களோட உறவு, இதுதான் நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கிளியோபாட்ரா நேரடியா எகிப்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க கிடையாது. அவங்க ஒரு மாசிடோனிய கிரேக்க வம்சத்தை சேர்ந்தவங்க. அதாவது அவங்களோட முன்னோர்கள் அலெக்சாண்டரோட தளபதிகள்ல ஒருத்தராயிருந்த தாலமி சோட்டர் வழியில வந்தவங்க. தாலமி வம்சம் கிட்டத்தட்ட மூன்று நூறு வருஷங்களா எகிப்தை ஆட்சி செஞ்சது. கிளியோபாட்ரா ஏழாம் கிளியோபாட்ராவா ஆட்சிக்கு வந்தாங்க. அவங்க ரொம்ப புத்திசாலியான், திறமையான் அரசியா இருந்தாங்க. பல மொழிகள் பேசக்கூடியவங்களா இருந்தாங்க. அதுல எகிப்திய மொழியையும் கத்துக்கிட்டதா சொல்றாங்க. அந்த காலத்துல ரோம் ஒரு பெரிய சக்தியா வருந்துட்டு வந்துச்சு.
கிளியோபாட்ரா எகிப்தோட சுதந்திரத்தை காப்பாத்திக்கிறதுக்காகவும் தன்னோட ஆட்சியத்தை வச்சுக்கிறதுக்காகவும் ரோமானிய தலைவர்களோட அரசியல் ரீதியிலான உறவுகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க. அவங்களோட அரசியல் நகர்வுகள் ரொம்ப சாதுரியமானவையா இருந்துச்சு. ஆனா கடைசியில ரோமானியர்களோட ஆதிக்கம் அதிகமானதுன்னா கிளியோபாட்ராவோட ஆட்சியும் தாலமி வம்சத்தோட ஆட்சியும் முடிவுக்கு வந்துச்சு. எகிப்து ரோமானிய பேரரசோட ஒரு பகுதியா மாறிடுச்சு. கிளியோபாட்ரா இனத்தால் எகிப்தியரா இல்லைன்னாலும் அவங்க எகிப்தோட அரசியா எகிப்திய கலாச்சாரத்தோட சில அம்சங்களை பின்பற்றி வாழ்ந்தாங்க. அவங்களோட காலம் கிரேக்க மற்றும் எகிப்திய கலாச்சாரங்கள் கலந்து ஒரு புதுவிதமான கலாச்சாரம் உருவான காலமாகவும் இருந்துச்சு. அவங்களோட கதை ஒரு பெண்ணோட அதிகாரத்தையும் ஒரு ராஜ்ஜியத்தோட வீழ்ச்சியும் ஒரு சேர் சொல்லுது. கிளியோபாட்ரா இன்னைக்கும் ஒரு மர்மமான சக்தி வாய்ந்த பெண் ஆளுமையா சரித்திரத்துல நிக்காங்க. என்ன நண்பர்களே, பண்டைய எகிப்துக்குள்ள ஒரு அற்புதமான பயணம் போன மாதிரி இருந்துச்சா? நைல நதியோட செழிப்பு, பாரோக்களோட அதிகாரம், பிரமிட்களோட பிரம்மாண்டம், அவங்களோட ஆழமான மத நம்பிக்கைகள், மம்மிபிகேஷன் ரகசியங்கன்னு எவ்வளவு விஷயங்களை இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொரு விஷயமும் நம்மை ஆச்சரியப்பட வைக்குது இல்லையா? அவங்களோட அறிவும் திறமையும் கலைநயமும் உண்மையிலேயே நம்மை எல்லாம் பிரமிக்க வைக்குது. இத்தனை ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே இவ்வளவு பெரியத்தை அவங்க எப்படி உருவாக்குனாங்கன்னு நினைக்கும் போது மனுஷனோட சக்தி எவ்வளவு பெருசுன்னு புரியுது. ஆனா நாம தெரிஞ்சுக்கிறது எல்லாமே ஒரு சின்ன துளிதாங்க. பண்டைய எகிப்துங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி. அதுக்குள்ள இன்னும் கண்டுபிடிக்கப்படாத எத்தனையோ ரகசியங்களும் மர்மங்களும் புதைஞ்சு கிடக்கு. அதையெல்லாம் தேடி தேடி படிக்கிறது, ஆராய்ச்சி பண்றது ஒரு தனி சுகம். முடிஞ்சா இது சம்பந்தமான புத்தகங்களை படிங்க, மியூசியங்களுக்கு போய் பாருங்க. இந்த மாதிரி சரித்திர விஷயங்களை தெரிஞ்சுக்கிறப்போ நம்மளோட அறிவு விசாலமாகும், உலகத்தை பாக்குற நம்ம கண்ணோட்டமும் மாறும். இந்த ஆர்வம் உங்க எல்லாருக்குள்ளயும் வரணுங்கிறதான் என்னோட ஆசை. இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பொறுமையா பார்த்த உங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம வெனோ நைன் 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 சிங்கோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் நான் அடுத்தடுத்து போடுற சுவாரஸ்யமான வீடியோக்கு உங்களை வந்து சேரும். இதே மாதிரி இன்னும் பல ஆச்சரியமான தகவல்களோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அதுவரைக்கும் எதையும் பாசிட்டிவா அப்ரோச் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.